வணக்கம் உறவுகளே. எனக்கு இந்த வீடியோ எதுக்காகனா, இவ்வளோ காலம் எனக்காக வீடியோஸ் பார்த்த உங்கள் எல்லாருக்கும் thank பண்ணுறதுக்கு தான். அஃப்கோர்ஸ் நான் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. Because நான் 2 டேஸ் முன்னாடி போட்ட வீடியோவுக்கு கூட 900க்கு மேலே வியூஸ் வந்திருக்கு. இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதே இல்லை. ஜஸ்ட் நான் என்னோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நான் இதை போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறேன். ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு செம்ம ஹாப்பி. ஸோ அந்த சந்தோஷத்தை உங்கள் கூடலாம் ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 100 ப்ளஸ் இருக்காங்க. ஆனால் வியூவர்ஸ் ஜாஸ்தி தான். நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். எந்த வீடியோலையுமே நான் அப்படி சொன்னதும் இல்லை. ஆனால் கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ச் பண்ணாலே அது எனக்கு போதும். நீங்கள் பார்க்கும்போது அதை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, ரிலேட் ஆனவங்களுக்கு அதை ஷேர் பண்ணாலும் எனக்கு போதும். உங்கள் லைக்ஸ், உங்கள் கமெண்ட்ஸ், அதுகள் தான் எனக்கு முக்கியம். சப்ஸ்கிரிப்ஷன் அது உங்கள் இஷ்டம். நீங்கள் விரும்பினா பண்ணலாம். பண்ணால் நான் டெய்லி வீடியோ போடுறப்போ அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக சாரி சொல்லியே ஆகணும். என்ன, என்னால் டெய்லி வீடியோஸ் போட முடியறதில்ல. Because வந்துட்டு நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்னால் வீடியோ மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணி போடுவேன். ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளேயும் இன்றைக்கி ஒரு எபிசோட் கண்டிப்பாக வரும். அதர்வைஸ் இந்த ஸ்டோரியில் ஏதாவது சேஞ்சஸ், ஏதாவது சஜஷன்ஸ் உங்கள் சைடில் இருந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணலாம். நான் எல்லா கமெண்ட்ஸுக்குமே ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவேன். அது மூலமாக நான் உங்களோட விருப்பங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ஸ்டோரியை மூவ் பண்ணுவேன். மறுபடியும் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இங்கே வாட்ச் பண்ணுறவங்க ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். அதுவே எனக்கு போதும். Thank you so much. Thank you again.